அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு 9840551787. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
என்றைக்குமே நான் என் குலதெய்வத்தை கண்டுபிடிக்க மூணாவதாக ஒரு ஜோதிடரை தான் அணுகணுமா? ஏன் என் குலதெய்வத்தை நானே கண்டுபிடிக்க முடியாதா?
பல ஸ்டேஜ் இருக்குது. ஒருத்தர் பார்த்தோன்னே சொல்லிடுவாங்க. நம்ம கண்டுபிடிச்சி சொல்கிறோம், பார்த்து சொல்கிறோம். சோழி பிரசனம் போட்டு பார்க்கலாம், பிரசன்னம் போட்டு பார்க்கலாம், ஜாமக்குள் பிரசனம் போட்டு பார்க்கலாம். முறைகள் வேறையாக இருக்குது.
இது எல்லா டூலையுமே வந்து ஏன் நாங்களே பயன்படுத்திக்க முடியாதா?
கண்டிப்பாக முடியும். உங்களுக்காகவே வரத்தை வாங்கி வைத்து காத்து கொண்டிருக்கிற புண்ணிய ஆத்மாக்கள் தான் குலதெய்வம். அப்போ உங்களுக்கு நல்லது பண்ணுறது மட்டும் தான் வேலை, மற்றவங்களுக்கு கிடையாது. நம்பிக்கையோடு பயணம் செய்கிறவர்களுக்கு நிச்சயமாக அது காட்சி கொடுக்கும், கனவுல வந்து பேசும், எல்லாம் செய்யும்.
குலதெய்வம் கனவுல பேசுமா சார்?
கண்டிப்பாக பேசும். நிறைய பேருக்கு வரக்கூடிய 14ஆம் தேதி குலதெய்வத்தை உங்கள் வீட்டுக்குள்ளே வர வைக்கிற பூஜை முறைகள், ஒரு சில பொருட்களை உங்கள் கையில் கொடுத்து அனுப்ப போகிறோம்.
குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான பொருள் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொண்டு போய் வீட்டில் வச்சா மட்டும் போதுமா சார்? குலதெய்வம் வந்துருமா?
இல்லை, அதுக்கப்புறம் ஒரு சில விஷயத்தை சொல்லிக் கொடுப்போம்ல, 1 to 1. ஐயா, இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டுக்குள்ளே குலதெய்வ நடமாட்டம்ன்றது மெல்ல மெல்ல தெரிய ஆரம்பிக்கும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegam மூலயமா மக்களுக்கு தேவையான பல விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வம் சம்பந்தமா நமக்கு வரக்கூடிய கேள்விகள் எல்லாத்துக்குமே துல்லியமாக பதில் சொல்லி கொண்டு வர பாலாறு வேலாயுதம் சுவாமிகள் தான் இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கம்மா.
சார், நம்ம நிறைய குலதெய்வங்கள் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். குலதெய்வம் வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் எல்லாம் சொல்லிட்டு எனக்கு என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்றைக்குமே நான் என் குலதெய்வத்தை கண்டுபிடிக்க மூணாவதாக ஒரு ஜோதிடரை தான் அணுகணுமா? ஏன் என் குலதெய்வத்தை நானே கண்டுபிடிக்க முடியாதா?
இல்லை, ஜோதிடர் தான் அணுகணுமான ஒரு விஷயம் கிடையாது. குலதெய்வத்தை கண்டுபிடித்து நிறைய முறைகள் இருக்குது.
ம்
இப்போ டெக்னாலஜி வளர்ந்த பின்னாடி நம்ம அதை பற்றி வெளிப்படையாக நிறைய விஷயம் பேசுகிறோம், ஷேர் பண்ணுறோம். இந்த தொழில்நுட்பம் தான் முக்கியமான காரணம். உண்மையிலே இது வரவேற்கத்தக்க விஷயம் தான். இப்போ ஓரளவுக்கு மக்களுக்கு குலதெய்வம் சம்மந்தமான ஒரு அவேர்னஸ், விழிப்புணர்வு வந்திருக்கு. நான் மட்டுமே கிடையாது, என்னை போன்ற பல குருமார்கள் தொடர்ச்சியாக குலதெய்வத்துடைய அருமை பெருமைகளை பேசுகிறாங்க, பேசணும்.
ம்
அதனால் வந்து இது ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கானவோ குறிப்பிட்ட மாதத்துக்கான விஷயமே இல்லை. உங்கள் வம்சத்துக்கான விஷயன்றது குலதெய்வம். உங்கள் வம்ச விருத்திக்கான விஷயந்தான் குலதெய்வம். முறைகள் நிறைய. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஊருக்கு ஒரு சாமியாடி கண்டிப்பாக இருப்பாங்க.
ம்
நல்லது கெட்டதை அவங்ககிட்ட தான் போய் பேசுவாங்க, டிஸ்கஷன் பண்ணுவாங்க. ஊருக்கு ஒரு ஜோதிடர் தான் இருப்பார். அவங்ககிட்ட நல்ல காரியங்களுக்கு ஒரு நேரத்தை குறிக்கிறதோ மற்ற விஷயங்களுக்கோ 1 to 1 இருந்த விஷயங்கள் தான் உண்டு. அப்போ ரொம்ப எளிமையாக இருந்தது. அவங்களுக்கு எல்லாமே கண்டுபிடிச்சி கொடுத்துட்டாங்க. இப்போ ஊர் விட்டு ஊர் பூர்வீகத்தை விட்டு வந்த குடும்பம் நிறைய குடும்பம் ஆகிப்போச்சு.
ம்
அப்போ அவங்களுக்கு தெரியாத போகிறதுக்கான காரணமும் அமைஞ்சு போகுது. பல விஷயங்கள் இருக்குது. எங்கேயோ வெளிநாட்டை போய் பிழைக்கிறாங்க, வெளியூரில் போய் பிழைக்கிறாங்க. எல்லாத்தையும் தாண்டி பிரச்சனைகள் கஷ்டங்கள் வரும்போது மட்டும் தான் அவங்க தேட ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ நம்ம குலதெய்வத்தை விட்டுட்டோமே அப்படின்னு ஒரு தேடல் எப்போ வருதுன்னா, உண்மையிலே என்னை பொறுத்த வரைக்கும் ப்ராக்டிக்கலாக சொல்லும்போது துன்பமான விஷயங்கள் வரும்போது தான் தேடி வராங்க.
ம். கஷ்டம் வரும்போது தான், வலிக்கும் போது தானே சார் மருந்தை தேடுவாங்க.
கரெக்டு. அப்போ நான் சொல்லுவேன், ஐயா நீங்கள் தயவு செஞ்சு இந்த பர்பஸுக்காக மட்டுமே வராதிங்க.
ம்.
நீ நல்லா இருக்கும்போது அதை பற்றி கேட்கவே இல்லையா, தப்பு, அது மாதிரி செய்யாதீங்க. ஏன்னா அது உங்கள் குலதெய்வம், அது பேரே குலத்தை காக்கக்கூடிய தெய்வம். நம்ம திரும்ப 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 எல்லா சேனல்லையும் பதிவு பண்ணுற விஷயம் தான். ஐயா அவங்க முன்னோர்கள், முதல்ல அந்த கான்செப்டுக்குள்ள வாங்க.
ம்.
தெய்வம்ன்றது ரெண்டாவது வைங்க. உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கல, ஒருத்தர் தெய்வம் பிடிக்கும், நாத்திகராக இருப்பீங்க, நாத்திகராக இருப்பீங்க, எதுனா போட்டு உங்கள் முன்னோர்கள் உண்மை தானே, நீங்கள் மறைய போகிறது உண்மை தானே, அப்போ உங்களுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்திருப்பாங்கிறது உண்மை தானே.
ஆமா.
இந்த உண்மையை நம்புங்க. அப்போது உங்களுக்காகவே வரத்தை வாங்கி வைத்து காத்து கொண்டிருக்கிற புண்ணிய ஆத்மாக்கள் தான் குலதெய்வம்.
ம்.
அப்போ உங்களுக்கு நல்லது பண்ணுறது மட்டும் தான் வேலை, மற்றவங்களுக்கு கிடையாது. அது குலசாமின்னாவே உங்கள் குலத்தை காக்கக்கூடிய ஒரு தெய்வம். அப்போது உங்கள் கோரிக்கையை ரிசீவ் பண்ணுற ஒரு முக்கியமான பங்களிப்பு அவங்ககிட்ட தான் இருக்குது. அதுக்கு பேர் தான் நம்ம முன்னோர்கள் வழிபாடுன்னு சொல்கிறோம், திதி கொடுக்குதுன்னு சொல்கிறோம்.
ம்.
அமாவாசை திதி கொடுப்பா, அன்னதானம் போடுப்பா அப்படின்னா என்ன சுற்றி எங்கே போனாலும் அங்கே முன்னோர்கள் குலதெய்வம் தான் வந்து நிற்கும். எவ்வளோ பெரிய தெய்வத்தை நீங்கள் வழிபட்டாலும் கூட குலதெய்வத்தை அருள் இல்லாமல் அங்கே வரத்துக்கு வாய்ப்புகள் கிடையாது.
ம்.
அப்போது உங்களுக்கு முதல்ல இன்ட்ரெஸ்ட் வேணும். என்னுடைய குலதெய்வம் எது?
ம்.
நிறைய வழிமுறைகள் இருக்குது கற்றுக்கிறது, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஜோதிடம்ன்றது ஒரு டூல் நான் சொல்ல வருது.
ஓகே.
கொஞ்சம் எளிமையாக நம்மளுக்கு அது கொஞ்சம் நல்லபடியாக இருக்கிறதுனால நம்ம சொல்கிறோம், ஐயா எங்கிட்ட அந்த வழிமுறை இருக்குது ஐயா, பயன்படுத்தியாங்க அப்படின்னு சொல்கிறோம்.
ம். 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 ம்.
இப்போது ஆன்மீக சிந்தனையோடு இருக்கக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்க. அவங்க வந்து தன்னுடைய ஆன்மீக சிந்தனையால் வெளிப்படுத்துவாங்க, தவ வலிமையால் வெளிப்படுத்துவாங்க.
ம். ஆமா.
பல ஸ்டேஜ் இருக்குது. ஒருத்தர் பார்த்தோன்னே சொல்லிடுவாங்க, நம்ம கண்டுபிடிச்சி சொல்கிறோம், பார்த்து சொல்கிறோம். சோழி பிரசனம் போட்டு பார்க்கலாம், பிரசன்னம் போட்டு பார்க்கலாம், ஜாமக்குள் பிரசனம் போட்டு பார்க்கலாம். முறைகள் வேறையாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க முறைகள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அவனுக்கு ஆன்சர் கிடைக்கணும்.
ஆனா இது எல்லாமே ஒரு டூல் தான்.
ஒரு டூல் தான் எல்லாமே. ஒரு நேர்கோட்டில் பயணித்து ஒரு புள்ளியில் முடியக்கூடிய விஷயம்தான். பல பரிமாணங்கள்
அதுதான் சார் என் கேள்வியாவுமே இருக்கு. இது எல்லா டூலையுமே வந்து ஏன் நாங்களே பயன்படுத்திக்க முடியாதா?
கண்டிப்பாக முடியும். இறை வழிபாடுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, யார் சொல்லித் தரல உங்களுக்கு? கேட்டால் தானே கிடைக்கும். கண்டிப்பாக உண்டு. குலதெய்வத்தை மட்டும் கிடையாது ஐயா, இஷ்டதெய்வ வழிபாடு இருக்குது, வழிபாட்டு முறை இருக்குது.
ம்.
இப்போ நம்ம சாதாரணமாக படத்தை வைத்து வணங்குவதுன்றது ஆன்மீகத்தினுடைய முதல் படி, எல்கேஜி யூகேஜி மாதிரி தான் அந்த விஷயங்கள். அதை தாண்டி அடுத்தடுத்த நிலை இருக்கு இல்லையா? நம்ம திரும்ப திரும்ப மக்களுக்கு சொல்ல விஷயம், உங்கள் குலதெய்வம் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களுமே உங்கள்கிட்ட வந்துடும்.
ம்.
நம்ம ஒரு விஷயம்னு சொல்லிட்டு குறிப்பிட்டு சொல்ல விரும்பல. அனைத்துமே கிடைக்கிறதுக்கு ஒரு ஆதார புள்ளி எது அப்படின்னா அது உங்கள் குலதெய்வம் மட்டும்தான். எது எப்படின்னா இருக்கட்டும், என்ன நீங்கள் நல்லவர் கெட்டவர் என்ன பண்ணுறீங்க அது எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்காக நிற்கக்கூடிய ஒரு தெய்வம் குலதெய்வம்.
ம்.
இந்த குலதெய்வத்தை நீங்களே உங்கள் வீட்டுக்குள்ளே வரவைத்து உணர முடியுமா அப்படின்னா 100% முடியும்.
நம்மளாலே பண்ண முடியும்.
நிச்சயமாக முடியும். உங்களாலே, எல்லாராலையும் முடியும். என்னால் இல்லை, உங்களால் முடியும், எல்லாராலையும் முடியும். ரெண்டு விஷயம் தான் அது தேவை. நம்பிக்கை முதல்ல வேணும்.
ம்.
நம்பிக்கை இல்லாமல் எதுவும் நடக்க போகிறதில்ல.
முதல்ல நம்பிக்கை வேணும். ஏன் குலசாமி எனக்கு தெரியணும் அப்படின்ற ஒரு ஆழ் மனசில் பதிவு வேணும். எவ்வளோ இடர்பாடுகள் வந்தாலும் ஐயா நீங்கள் எனக்கு காட்சி கொடுங்க, ஒரு இண்டிகேஷன் கொடுங்க, உணர்வுபூர்வமான சக்தியை கொடுங்க, நீங்கள் இருக்கின்றதை எங்களை வெளிப்படுத்துங்க அப்படின்னு நம்பிக்கையோடு பயணம் செய்கிறவர்களுக்கு நிச்சயமாக அது காட்சி கொடுக்கும், கனவுல வந்து பேசும், எல்லாம் செய்யும்.
குலதெய்வம் கடவுளை பேசுமா சார்?
கண்டிப்பாக பேசும். நிறைய பேருக்கு வரும் முன்னே குலதெய்வத்தை ரெகுலராக கும்பிட்ற நபர்களுக்கு வந்து அந்த உள்ளுணர்வுன்றது இயல்பாக வேலை செஞ்சிடும். அவங்க குடும்பத்துக்கு வரப்போகிற நல்லது கெட்டதுகளை முன்னோர்கள் வந்து கனவுல வந்து சொல்லுவாங்க, வேற ஒருத்தர் மூலியமாக சொல்லுவாங்க. சப்போஸ் இவங்க ஏதாவது ஒரு அம்மன் கோயிலுக்கு மற்ற கோயிலுக்கு போகும்போது யாருக்காவது அங்கே குறி வந்துடும், சாமி வந்துடும். அந்த சாமி வந்து பேசும், நீ இந்த மாதிரி தான் பிரச்சனை இருக்கிற, உன்னை நான் காப்பாற்றுறேன் செய்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லும்.
ம்
அந்த காலத்துலலாம் இது சகஜமான விஷயம். இந்த காலத்தில் ஒரு பீப்புள்ஸ் என்ன பண்ணுறாங்க, இது அறிவியலுக்கு அப்பாற்பட்ட விஷயம் இப்படி அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் எப்படின்னா சொல்ல போவாங்க, அது உண்மையான விஷயந்தான். தெய்வம்ன்றது உண்மை, அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. இறை சக்தின்னு ஒன்று இருக்குது. அது எந்த தெய்வ பேர் தான் மாறுபடுமே தவிர்த்து சக்தி ஒரே ஒரு சக்தி தான். அது எப்படி கும்பிட்டாலும் உங்களுக்கு பிரபஞ்சம் கொடுக்க தான் போகுது. அதனால் நம்பிக்கையோடு நீங்கள் ஐயா என்னுடைய குலசாமி உங்கள் வீட்டுக்கு வரணும், அது வழிமுறை உண்டான்னா நிச்சயமாக உண்டு.
ம்
இப்போ நம்ம அதுக்காக தான் பயணப்படுறோம். இப்போ நான் ஏற்கனவே குலதெய்வ சம்பந்தமாக ஒரு 3 முகாம்கள் வச்சுருந்தேன். ஐயா வந்து உங்கள் ஜாதகத்து மூலியமாக கண்டுபிடிச்சிட்டு போவாங்க, நம்ம அதுக்கான பீரியாட்டி தரோம், எப்படியோ உங்களுக்கு கொடுக்கணும் தான் என்னுடைய ஆவல்.
ம் ம்
இப்போ என்ன பண்ணுறோம், வரக்கூடிய 14ஆம் தேதி குலதெய்வத்தை உங்கள் வீட்டுக்குள்ளே வர வைக்கிற பூஜை முறைகள், ஒரு சில பொருட்களை உங்கள் கையில் கொடுத்து அனுப்ப போகிறோம்.
ம்
ஐயா அந்த பொருட்களை வச்சு வீட்டில் பூஜை செய்யுங்க. ரொம்ப எளிமையான பூஜை, காம்ப்ளிகேட்டான பூஜை கிடையாது, நிறைய மந்திர பிரயோகங்கள் கிடையாது, பெரிய யாகம் நடத்துகிற விஷயம் கிடையாது, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. சித்தர்கள் ரொம்ப எளிமையாக ஒரு வழிமுறை சொல்லியிருக்காங்க.
ம்
ஐயா இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டுக்குள்ளே குலதெய்வ நடமாட்டம்ன்றது மெல்ல மெல்ல தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் உணர்வுபூர்வமாக உணர்ந்து கொள்ளலாம். நம்பிக்கை மட்டும் தான் முக்கியம். இதை செயல்படுத்துங்க, உங்கள் வீட்டுக்குள்ளே குலதெய்வம் வரும் அப்படின்ற விஷயத்த வரக்கூடிய 14ஆம் தேதி நம்ம திருவண்ணாமலை இருக்கிற நம்ம ஆசிரமத்தில் நேரில் வர சொல்கிற மக்களை வாங்க. உங்கள் குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் ஒன்று தெரியவில்லை என்றால் தெரிந்து கொள்ளுங்கள்.
ம்
இல்லை எதுவாக இருந்தாலும் எனக்கு 100% கரெக்டாக அக்யூரஸியாக வேணும், ஏன் நானே பார்த்துட்டு எனக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, ஆனால் என் குலதெய்வம் வீட்டுக்கு வரணும் அப்படின்னா அதுக்கான பூஜை முறைகளை உங்களுக்கு தரோம்.
சரி, இப்போ நீங்கள் சொன்னீங்க குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான பொருள் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதை கொண்டு போய் வீட்டில் வச்சா மட்டும் போதுமா சார்? குலதெய்வம் வந்துருமா?
இல்லை அதுக்கப்புறம் ஒரு சில விஷயத்தை சொல்லிக் கொடுப்போம்ல, 1 to 1.
ஓ,
ஒரு சில மந்திர முறைகளை சொல்லுவோம், பூஜை முறைகளை சொல்லுவோம். எளிமையான விஷயம் தான், பெருசாக ஒன்றும் குங்குமம் கொடுக்கல. ஒரு குங்குமம் கொடுப்பேன், ஒரு விபூதி கொடுப்பேன், ஒரு சில மூலிகைகளை கொடுப்பேன், அதை சேர்த்து தான் கொடுக்க போகிறேன். இது எல்லாமே இயல்பாக எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய விஷயம்தான். இதுக்காக போய்ட்டு இதை போய் அமெரிக்காவில் கொண்டு வரணும், ஆப்பிரிக்காவில் கொண்டு வரலாம் கிடையாது. நம்ம வீட்டு பக்கத்தை சுற்றி இருக்கிற மூலிகை பொருட்கள் தான் கொடுக்க போகிறோம். ஆனால் அதை முறையாக சொல்லிக் கொடுக்க போகிறோம்.
ம்
ஐயா இது போன்ற செய்யுங்க, இது நம்ம சொல்லலை, சித்தர்கள் நமக்கு ஏற்கனவே கொண்டு கொடுத்த பெரிய பொக்கிஷம் வரம். அந்த வரத்தை யாருக்கு எப்போ தரணும்னு சொல்லிட்டு என் மைண்டில் வருது.
ஐயா சொல்லுங்கன்னு உங்களுக்கு சொல்லித்தரோம். ஐயா இந்த பூஜை முறையில் இன்றைக்கி ஆரம்பிக்கணும், இன்றைக்கி முடிக்கணும், இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். திரும்பவும் சொல்கிறேன், இதில் காம்ப்ளிகேட்டான விஷயம் எதுவுமே கிடையாது.
ம்.
ஒரு சில நியதிகள் கிடையாது. நம்பிக்கையோடு கொடுக்குற பொருளை எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணால் ஒரு முறை உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் என்னுடைய தயவு உங்களுக்கு தேவைப்படாது. ஏன்னா அவங்க உங்களோட ஐக்கியமாயிடுவாங்க.
ஓகே.
ஒரு சின்ன மந்திரம், சின்ன மந்திரம் தான், எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய மந்திரம். அதோட பூஜை முறைகள், பூஜை பொருட்கள் இது எது அப்படின்னு உங்களுக்கு கொடுக்க போகிறோம். நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு அந்த நாளில், குறிப்பிட்ட நாளில் நீங்கள் அந்த பூஜையை ஆரம்பிக்கும் போது ஒரு 20 நாள் 25 நாளுக்குள்ளேயோ உங்கள் நம்பிக்கை சார்ந்த விஷயம் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குலதெய்வ நடமாட்டம் தெரிய ஆரம்பித்துவிடும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இதுக்கு மூலதனம் நம்பிக்கை மட்டும்தான். இந்த 14ஆம் தேதி அதுக்கான விஷயத்தை வச்சுருக்கோம். நீங்கள் பதிவு பண்ணிக்கோங்க. நேரில் தான் கண்டிப்பாக வரணும்.
ம்.
யாராக இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை நான் உங்கள்கிட்ட 1 to 1 சொல்லும்போது மட்டும்தான் முக்கியத்துவம் கிடைக்கும். கண்டிப்பாக தட்சணை இல்லாமல் கிடையாது, குறைஞ்சபட்ச தட்சணை உண்டு. ஏன்னா அடிப்படை தேவைன்னு ஒரு விஷயம் இருக்கிறதுனால உங்களுக்கு நான் ஒரு பெரிய பொக்கிஷத்தை கொடுக்க போகிறேன். நான் கொடுக்கல, ஏற்கனவே முன்னால் கொடுத்ததை ஒரு அச்சய பாத்திரமாக உங்களுக்கு கொடுக்க போகுது. இந்த ஒரு விஷயம் உங்கள்கிட்ட இருந்தால் லைஃப்பில் நீங்கள் அடுத்தடுத்த நிலைக்கு வந்து போயினே இருக்கலாம். உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே இறைவன்கிட்ட போய் சேர்ந்துடும். ஆனால் குலதெய்வம்ன்றது மிக மிக முக்கியமான விஷயம். இந்த முறை நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அட்வான்ஸ் லெவலில் போகிறோம்.
ஓகே.
எப்படின்னா, ஓகே போதும், நீங்களே உங்கள் வீட்டில் உலகத்தை வர வச்சுக்கோங்க. அது அங்காள பரமேஸ்வரனாக இருக்கட்டும், முனீஸ்வரனாக இருக்கட்டும், கருப்பண்ணாக இருக்கட்டும், பேச்சியம்மா இருக்கட்டும், சாஸ்தாவாக இருக்கட்டும், யாராவது இருக்கட்டும், உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டுக்குள்ளே நடமாட வேண்டும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த எளிமையான முறையை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். பயன்படுத்தியங்க. பயன்படுத்துறது உங்களுடைய சாமர்த்தியம். யாருக்கு என்ன கிடைக்கும் சொல்லிட்டு பிரபஞ்சம் எழுதியிருக்குதோ அவங்களுக்கு தான் அது கிடைக்கும். வரக்கூடிய 14ஆம் தேதி இதுக்கான நிகழ்வு திருவண்ணாமலை நடக்குது. அவசியம் இந்த நம்பரில் பதிவு பண்ணியங்க, நேரில் வாங்க, குலதெய்வத்தினுடைய பரிபூர்ணமான அருளை பெற்று செல்லுங்க.
Okay sir. Sir, எனக்கு இதில் இன்னும் ஒரு சில சந்தேகம்லாம் இருக்கு. முதல்ல நான் இதை கேட்டுறேன். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வழிபாடு ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க.
சரி,
எத்தனை நாளில் குலதெய்வம் என் வீட்டுக்கு வந்ததுன்னு நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு ஏதாவது அறிகுறி, இந்த சமிக்கைகள் ஏதாவது இருக்குமா?
கண்டிப்பாக உண்டு. ஒரு மேக்சிமம் எல்லாருமே சொல்லக்கூடிய முன்னோர்கள் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா ஒரு 20-25 நாள் ஆகும்னு சொல்கிறாங்க.
ம்.
ஏன்னா ஒரு சில கர்ம வினைகள் உங்களுக்கான விஷயங்கள், இந்த நம்பிக்கையோடு நீங்கள் அமரும்போது மற்ற துஷ்ட சக்திகள் உங்களை வந்து அட்டாக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகும். ஒரு தெய்வம் உள்ளே வருதுன்னா கெட்ட சக்தி வெளியே போகணும் இல்லையா? அப்போ அந்த கெட்ட சக்தி வெளியே போகிறதுக்கான நாட்கள் தான் நம்ம ஒரு சில மூலிகையாக கொடுக்க போகிறோம். ஒரு தடுப்பு முறை நம்ம கொடுக்க போகிறது என்னென்னா, நீங்கள் அந்த மந்திரத்தை சொல்ல போகிறீங்க, அந்த பூஜையை செய்ய போகிறீங்க. நம்ம கொடுக்குறது ஒரு கவசம் கொடுக்குறோம். ஐயா உங்கள் பூஜைக்கு எந்த தடையும் ஏற்படாத ஒரு விஷயத்தை தான் மூலிகை சார்ந்த விஷயம் மற்ற விஷயத்தையும் கையில் கொடுத்து அனுப்புவோம்.
ம்.
அதை வச்சுங்க, இதை வச்சு நீங்கள் பூஜை பண்ணுங்கள்.
ம்.
அப்போ உங்களை நடமாட்டம்ன்ற நிச்சயமாக தெரியும். இது அனுபவ உண்மை.
என்ன மாதிரியான சமிக்கைகள் சார்?
கண்டிப்பாக ஒரு சலங்கை ஒலி கேட்கும், ஒரு சந்தன வாசனை வரும், ஒரு விபூதி வாசனை வரும், ஒரு மல்லிப்பூ வாசனை வரும். உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தால் அவங்கள கனவுல வருவாங்க. முன்னோர்கள் யாராக இருந்தால் அவங்க உங்கள் வீட்டு கனவுல வருவாங்க. அது ஒரு உங்களுக்கே புரியும். இது உணர்வுபூர்வமான விஷயம், நம்ம வார்த்தையால் அதை விவரிக்க முடியாது. அவங்களுக்குள்ள இந்த உடம்புல ஒரு சில மாற்றங்கள் தெரியும். அந்த அந்த உண்மையான இறை சிந்தனையோட பயணிக்கிறவங்களுக்கு எல்லாருமே அதான் சொல்லுவாங்கல்ல, நீங்கள் ஒரு ஸ்டேஜுக்கு போயிட்டீங்கன்னா உங்களால் பேச முடியாது. அந்த உணர்வு உள்ளுக்குள்ளே வந்துச்சுன்னா உங்களால் பேச்சு வராது. அப்போ அது போன்ற நிலை நீங்கள் உருவாக்கணும் அப்படின்னா அந்த விஷயத்தை நமது முன்னோர்கள், சித்தர்கள், மகான்கள் ரொம்ப எளிமையாக, ரொம்ப ரொம்ப ரொம்பலாம் பிரச்சனை பண்ணாதப்பா, நீ பெரிய யாகம்லாம் பண்ணாத, பெரிய கும்பாபிஷேகம்லாம் பண்ணாத, உங்கள் குலதெய்வம் வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு 15-20 முறைகள் இருக்குது. நம்ம இன்னி வரைக்கும் கொடுத்து விரும்பல. அதில் நான் ரொம்ப ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி நடுத்தர மக்கள் என்ன பண்ணுவான், ஒரு சில வார்த்தைகள் சமஸ்கிருத வார்த்தைகள் நம்மளால் வாயில் சொல்ல முடியாது இயல்பாக. தமிழ்லையும் தூய தமிழில் ஒரு சில வார்த்தைகளை ஒரு சில நபரால் பயன்படுத்த முடியாது. இங்கே எல்லாருக்குமே எல்லாம் சாத்தியம் கிடையாது. ஆனால் ரொம்ப எளிமையாக இருக்கிற விஷயத்தை தேர்ந்தெடுத்து எல்லா தரப்பு மக்களும், மேல்தட்டு மக்களாக இருந்தாலும் அடித்தட்டு மக்களாக இருந்தாலும் நடுத்தர மக்களாக இருந்தாலும் பயன்படுத்தக்கூடிய எளிமையான பூஜை முறை தான் இது. ஏற்கனவே தெரிஞ்சிருக்கலாம் பல பேருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் நம்ம கூப்பிட்டு ஐயா இதை பயன்படுத்துங்க, உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு வர சொல்கிறோம். கண்டிப்பாக அதோடைய அறிகுறிகள் உங்களுக்கு ஒரு 15 நாள்லேயே தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா நீங்கள் 1 வீக் அப்படின்றது ஒரு 8 நாள்னாவே உங்களுக்கு ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க, உணர ஆரம்பிச்சிருவீங்க.
ம்.
உங்கள்கிட்ட அவங்க 1 to 1 connect ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி கனெக்ட் ஆகும்போது உண்மையிலே அதோடைய ஒரு துளி புண்ணியம் எனக்கு வேணுன்றதுக்காக தான் இந்த நிகழ்வை நம்ம ஏற்பாடு பண்ணுறோம்.
Okay sir. Sir, எனக்கு ரொம்ப நாளாக வேற ஒரு சந்தேகமும் இருக்குது. இப்போ குலதெய்வம் பற்றி நம்ம பேசுறதெல்லாம் நான் கேட்குறேன். வாராகி அம்மன் குலதெய்வமா சார்?
அப்படி எனக்கு தெரிஞ்சு இல்லை.
ம்.
சப்தகன்னி மாதாக்கள் வருவாங்க. சப்தகன்னி மாதாக்கள் அந்த மாதா ஒன்று தானே.
ம். ஆமாம், சப்தகன்னியம்.
சப்தகன்னியில் அவங்களும் ஒருத்தர் தான், கன்னிமார்கள் அவங்களும் ஒருத்தர் தான்.
ம்.
இங்கே இந்த குலதெய்வ விஷயத்தில் நான் நிறைய ஆய்வு பண்ணியிருக்கேன். உண்மையிலே என்ன விஷயம் நடக்குதுன்னா, ஒரு சில இடத்துல பேரே இருக்காது, பேர் சொல்ல மாட்டாங்க. அவங்க குலதெய்வ பேர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க அவங்க வம்சத்தில் ஒரு விஷயம் உண்டு, சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்கன்னு சொல்ல மாட்டாங்க.
ம்.
ஒரு இடத்துல போய் பார்க்குற பாதாளத்தில் இருக்குது, கிணத்துக்குள்ளே இருக்குது சாமி, அதுதான் குலசாமி.
ம்.
படிக்கட்டி வச்சு கிணத்துக்குள்ளே வருஷத்துக்கு ஒரு முறை இறங்கி இப்போ பார்த்துட்டு வணங்கிட்டு வராங்க. ஒரு இடத்துல போனால் மரம் மட்டும்தான் இருக்குது. ஒரு ஊரில் போனால் பிரம்மாண்ட கோயில் கட்டி வச்சுருக்காங்க.
ம்.
ஒரு ஊரில் போனால் கல் வச்சுருக்காங்க. புரிஞ்சிக்கொள்ள முடியாத விஷயங்கள். வீட்டுக்கு முன்னாடி ஒரு தெய்வத்தை வழிபடுவாங்க, வீட்டுக்கு பின்னாடி ஒரு தெய்வத்தை வழிபடுவாங்க, புடவை வச்சு வழிபடுவாங்க, வளையல வச்சு வழிபடுவாங்க. பல முறைகள் இருக்குது.
பெட்டி.
இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள்லாம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 50% தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நாலேஜுக்கு, என்னுடைய புரிதலுக்கு நான் ஒரு 50% தான் பார்க்க முடியுது. மற்றதெல்லாம் வாழையடி வாழையாக வாழையடி வாழையாக அந்த குறிப்பிட்ட வம்சத்துக்குள்ளே மட்டும்தான் அந்த விஷயம் பரிமாறப்படுகிறது, பேசப்படுகிறது, பார்க்கப்படுகிறது, செயல்படுத்தப்படுகிறது. அதை தாண்டி ஒருவருக்கும் அந்த விஷயம் தெரியுதில்லை.
ம்.
நம்ம எவ்வளோதான் வலியுறுத்தி வலியுறுத்தி கேட்டாலும் அந்த சப்ஜெக்டுக்குள்ளே அவங்க போக மாட்டேறாங்க. இன்னும் குறிப்பாக பெண்களே வழிபடக்கூடிய ஒரு சில தெய்வம்லாம் இருக்குது, தென் மாவட்ட பக்கத்தில் இருக்குது. அந்த பக்கம் தெருவோட ஆண்கள் போக மாட்டாங்க, இன்னி வரைக்கும் அதை கடைபிடிக்கிறாங்க. பட் வாழ்க்கை நல்லா இருக்காங்க. அவங்க வந்து ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்கறதில்லை. இங்கே பிரச்சனையே என்ன தெரியுங்களா? அவங்க முன்னோர்கள் என்ன சொல்லி வச்சாங்களோ அவன் எவ்வளோ பெரிய ஆளாக மாறிட்டாலும் சரி, எவ்வளோ பெரிய பணக்காரனாக மாறிட்டாலும் சரி, வெளிநாட்டில் போய் லட்ச லட்சமாக கோடி கோடியாக சம்பாதிச்சாலும் அந்த ஊருக்குள்ளே வரும்போது, அந்த எல்லைக்குள்ளே வரும்போது அந்த சிஸ்டமேட்டிக்கான விஷயத்தை ஃபாலோ பண்ணுறாங்க. இப்படி அப்படி போகிறதில்ல. முன்னோர்கள் சொன்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணுறாங்க, நல்லா இருக்காங்க. வெளியே அதை பற்றி ஷேர் பண்ணிக்கிறதே கிடையாது. ஆனால் நமக்கு தெரிஞ்சது எல்லாமே 50% தான் குலதெய்வத்தை பற்றி தெரியும். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் அது குறிப்பிட்ட சமூகத்துக்குள்ளேயே செயின் மாதிரி வர, இப்போ நம்மளுக்கு பெரும்பான்மையாக கருப்புசாமி பற்றி தெரியும், முனீஸ்வரன் பற்றி தெரியும், அங்காள பரமேஸ்வரன் பற்றி தெரியும். அதிகபட்சம் இந்த விஷயம் தான் நமக்கு தெரியும்.
3 தெய்வம் தான் தெரியும்.
ஏன்னா நம்ம வழக்கமாக அதை நிறைய பலி கொடுத்து வழிபடுறோம், நிறைய பூஜைகளை பண்ணுறோம். ஆனால் இது தெரியாத குலதெய்வங்கள் எனக்கு தெரிஞ்சு இன்னொரு 100, 200, 300 குலசாமிகள் இருக்கும். சொல்ல மாட்டுறாங்க. நான் நிறைய இடத்துல பார்த்தா ஒரு குச்சியை வச்சு வழிபடுறாங்க. நம்ம வந்து எல்லா கோயிலும் போனால் ஸ்தல விருட்சம்னு ஒன்று உண்டு.
ம்.
அந்த மாதிரி அவங்களுக்கு ஸ்தல விருட்சம் எனக்கு தெரிஞ்சு ஆச்சரியமாக இருந்தது. அந்த குச்சி எத்தனை வருஷமாக இருந்திருக்கும், அப்படியே இருக்குது. என்னென்னா இல்லையா இது எங்கள் குலதெய்வம். இது எப்படியா நீங்கள் எதை எப்படி நான் வந்து கேட்டேன், எப்படி உருவகப்படுத்துவீங்க? அது ஆண் தெய்வமா பெண் தெய்வமா?
ம்.
உங்களுக்குள்ள இமேஜினேஷன் எப்படி வரும்னா அதுக்கெல்லாம் அது பதில் இல்லை. அது இதுதான் என் குலசாமி சொல்லிட்டாங்க. நாங்கள் ஆணாகவும் நினச்சிக்குவோம், பெண்ணாகவும் நினச்சிக்குவோம், அம்மானு கூப்பிடுவோம், அப்பான்னு கூப்பிடுவோம், எப்படியோ ஒன்று. எங்களுக்கு நல்லது கெட்டதுன்னா அங்கே போய் காலில் வந்துட்டு கும்பிட்டு ஒரு பொங்கல் வச்சு வந்துடுவோம். எங்களுக்கு வழக்கம் நடக்குன்னுவாங்க. இந்த மாதிரி அமானுஷ்ய விஷயங்கள், ஆச்சரியமான விஷயம். நான் உண்மையில கேட்டேன், பட் இது ஆணா பெண்ணா? எப்படியோ ஒரு கேரக்டர் இருக்கணுமா இல்லையா? கேரக்டர் அவங்களுக்கு தெரியல.
ம்.
இதை வணங்குன்னு சொல்லிட்டு முன்னோர்கள் சொல்லிட்டு போயிட்டாங்க. இன்னி வரைக்கும் வணங்குறாங்க. இந்த அதை சொன்ன மாதிரி பாதாளத்தில் இருக்குது. ஐயோ என்னையா கணத்துக்குள்ளே வச்சிருக்கீங்க, எதாவது மால்டர் பண்ண முடியாது. அந்த காலத்துல அப்படி தான் சார் இருக்குது. நாங்கள் மட்டும் தான் அந்த கணத்தை பயன்படுத்துவோம். உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் வருஷத்துக்கு ஒரு முறை வருவோம். எல்லோரும் கிரகங்களை போவோம், போயிட்டு அவரை கும்பிட்டு வந்துடுவோம். ஐயா கும்பிட்டு மேலே வந்து பொங்கல் வச்சு வழிபடுவோம். இது இன்னி வரைக்கும் காலகாலமாக நடக்கிற விஷயம். எல்லாருமே சுபிட்சமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது தெரிஞ்ச விஷயங்கள் குறைஞ்ச விஷயங்கள் தான். அப்போ நம்மளுக்கு திரும்ப திரும்ப ஒரு ஆர்வம் ஏற்படுது. குலதெய்வ சம்பந்தமான ஆய்வில் வந்து இன்னும் உள்ளே போகணும் உள்ளே போகணும், தேடுதல் வேட்டை அதிகமாகுது. அப்புறம் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் வரேன், சரி ஓகே அவங்க கையிலே கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ பரவச நிலைக்கு போவாங்க.
ம்.
பெரிய விஷயம் உண்மையிலே. அவங்க வீட்டு குலதெய்வம் நடமாட ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், முதல் விஷயம் செய்வனை பாதிப்பு அண்டாது. ஜாதக ரீதியாக, கோச்சார ரீதியாக, தசாபூத்தி ரீதியாக ஏதாவது தாக்கங்கள் துன்பமான விஷயம் இருந்தாலும் உங்கள் குலதெய்வம் முன்னாடி வந்து காப்பாற்றும். நல்ல காரியங்கள், சுபகாரியங்களுக்கான விஷயங்கள் வீட்டில் நடமாட ஆரம்பிச்சிடும். நல்ல சமிக்கைகள் உள்ளே வர ஆரம்பிச்சிடும். இப்போ சகல ஐஸ்வர்யம் வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். எல்லாத்துக்கும் பேஸ் எதிரானா உங்கள் குலதெய்வம். அது நல்லா இருந்துச்சுன்னா போதும். அப்போ நம்ம ஏற்கனவே சொல்லுகிறோம், ஐயா உங்கள் குலதெய்வம் நல்லா இருக்கா இல்லையா ஜாதகத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம், கோபமாக இருக்கா தெரிஞ்சுக்கலாம், விட்டு போயிடுச்சா தெரிஞ்சுக்கலாம், திரும்ப எப்போ வருவாங்களா தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
இப்படி பல விஷயத்தில் கொஞ்சம் பொறுமையாக ஆய்வு பண்ணோம்னா நமக்கான குலதெய்வம் எந்த ஸ்டேஜில் இப்போ இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டு நீங்கள் அது சாந்தப்படுறதுக்கான விஷயத்தை ஏற்படுத்தும் போது சுபிட்சமான விஷயம் நடக்க போகுது. ஆனால் இந்த வரக்கூடிய 14ஆம் தேதி வரக்கூடிய திருவண்ணாமலை நடக்கக்கூடிய இந்த நிகழ்வில் உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டுக்குள்ளே நடமாடுற விஷயத்துக்கான ஒரு பூஜை பொருட்களையும் அந்த பூஜை வழிபாட்டு முறைகளையும் அதுக்கான மந்திரங்களையும் உங்களுக்கு 1 to 1 சொல்லித்தரத்துக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்கள் அவசியம் பயன்படுத்தினா உங்கள் குடும்பமும் உங்கள் வம்சமும் நல்லா இருக்க போகுது.
நிச்சயமா சார். இந்த முறை வந்து குலதெய்வம் தெரியாதவங்க எல்லாருக்குமே இந்த ஒரு பதிவு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா, நன்றி நன்றி.